திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
நால்வரை செம்பொருள் சேர்த்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் திருக்கோவையார்
எட்டாம் திருமுறையாக திருக்கோவையார். இந்த திருக்கோவையாரை மாணிக்கவாசகயம் பெருமான் அருளி செய்தது. அவர் சிவபெருமான் பாவை பாடின வாயால் கோவை பாடுங்க அப்படின்னு மாணிக்க பாட சொன்னார். அதனால் மாணிக்கவாசகர் கோவையை பாடினார். இந்த திருக்கோவையை நாமும் பாடினாதான் இந்த திருவாசகம்ன்றது முற்றோதல் பெறுமோ அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம். ஆகையினால நான் திருக்கோவையும் பாடிக்கிட்டு இருக்கேன். நம்ம இப்போ திருவம்பாவையும் பாடி திருக்கோவையை பாடுவோம். ஒரு ஒரு பாடலாக பார்த்துக்கிட்டு வரோம்.
இன்னைக்கு மூணாவது திருமணம்.
திருச்சிற்றம்பலம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது இந்த மாதிரிலாம் இருக்குது. தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், அபிராமி அந்தாதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி இப்படிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். உங்களுடைய அன்பும் ஆதரவும் மென்மேலும் பெருகணும். இந்த குரு ஜெயான்றவங்களும் இப்போ புதுசாக சரவணன்றவரும் பண்ணுறாரு. ரொம்ப உங்களுடைய வழிகாட்டுதலுக்கு ரொம்ப நன்றின்ட்டு ஒவ்வொருத்தரும் சொல்கிறீங்க. கேட்க எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நான் வழிகாட்டலை, இது எங்கள் அப்பா எனக்கு காட்டின வழியில் நான் நடந்துக்கிட்டு இருக்கிறேன். உங்களையும் கூட்டிக்கிட்டு போகிறதுக்கு இது ஒரு இறைவனுடைய திருவருள். அவருடைய திருவருள் பூட்டினாதான் இதை எல்லாருமே பார்க்க முடியும். ஆகையினால இது எங்கள் அப்பா எனக்கு காட்டின வழி. இந்த வழியே போனால் சுலபமாக வந்துடலாம் வாங்கன்னுட்டு நம்ம இறைவனுடைய அருள். வாங்க இப்போ நாம் மாணிக்க வாசகம் பெருமான் அருளி செய்த திருவாசகம் என்னும் தேனில் திருவெம்பாவை ஏழு திருவெம்பாவையில் ஒரு பாடலை பாடிட்டு அதுக்கப்புறம் திருக்கோவையாரை பார்ப்போம்.
திருக்கோவையார்.
மூன்றாவது பாடல். முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்தெதிர் எழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியும் புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ எத்தோனின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ, சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை, இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இந்த எட்டாம் திருமுறை வரும்போதெல்லாம் மூணு மூணு பாடலாக ஒரு ஒரு பாடல் சொல்லியே விளக்கம் சொல்லியிருக்காங்க. திருக்கோவையார் யாரும் அவ்வளோவா பாடினது கிடையாது. நான் தான் திருக்கோவையும் பாடுவோம், சிவபெருமான் சொல்லியிருக்காரு இல்லையா, நாம் திருவாசகத்தை விடாத பாடுறோம், திருக்கோவையும் பாடுவோம் அப்படின்னு சொல்லி பாடுறேன். இந்த திருக்கோவையை பாடும்போதெல்லாம் நல்ல விஷயங்கள், ஆச்சரியமான விஷயங்கள்லாம் நடக்குது. நீங்களும் பாருங்க, பாடுங்க. திருக்கோவை பாட பாட நம்மளுடைய வீட்டில் நல்ல சுமூகம் நிலவும், நம்ம போகிற இடத்துலையும் நல்ல வெற்றி கிடைக்கும், கணவன் மனைவிக்குள்ளேயும் நல்ல புரிதல் ஏற்பட்டு நல்ல அன்பு கிடைக்கும். பாடி பாருங்க. நான் சொன்னதுக்காக பாடாதீங்க, உங்களுடைய மனசில் சிவபெருமான் வந்து கூப்பிட்டாருன்னா கரெக்டாக நடக்கும். திருச்சிற்றம்பலம். இது வரைக்கும் பத்தொம்போது பாடல்களை பாடிட்டோம். இப்போ இருபதாவது பாடல்லேருந்து பாட போகிறோம். இது இதை குறை எதுவும் பார்க்காதீங்க. திருச்சிற்றம்பலம். இருபது. பள்ளியிடத்துய்த்தல். சுரும்புறு நீலம் கொய்யல் தமி நின்று துயில் பயின்மோ அரும்பெறல் தோழியோடு ஆயத்து நாப்பான் அமரர் ஒன்னார் இரும்புறு மாமதில் பொன் இஞ்சி வெள்ளி புரிசை அன்று ஓர் துரும்புறச் செற்ற கொற்றத்து எம்பிரான் தில்லை சூழ் பொழிற்கே.
தோழியோடு கொளு.
சுரும்புறு நீலம் கொய்யல் தமி நின்று துயில் பயின்மோ அரும்பெறல் தோழியோடு ஆயத்து நாப்பண் அமரர் ஒன்னார் இரும்புறு மாமதில் பொன்கிஞ்சி வெள்ளி புரிசை அன்று ஓர் துரும்புறச் செற்ற கொற்றத்து எம்பிரான் தில்லை சூழ்பொழிற்கே. கொலு பிரிவது கருதிய பெருவரை நாடான் ஒல்லிழை பாங்கியோடு பள்ளி கொள்கை என்றது. இருபத்தி ஒன்று. வரவு விலக்கல்.
நற்பகல் சோமன் எரிதரு நாட்டத்தன் தில்லையன்ன வில் பகைத்து ஓங்கும் புருவத்து இவளின் மெய்யே எளிதே. வெற்பகச் சோலையின் வேய் வளர்த்தி சென்று விண்ணின் நின்ற கற்பகச் சோலை கதுவும் கல் நாடா இல் கல் அதரே. நற்பகல் சோமன் எரிதரு நாட்டத்தன் தில்லையன்ன வில் பகைத்து ஓங்கும் புருவத்து இவளின் மெய்யே எளிதே. வெற்பகச் சோலையின் வேய் வளர்த்தி சென்று விண்ணின் நின்ற கற்பகச் சோலை கதுவும் கல்நாடா இக்கல் அதரே. கொலு. தெய்வம் அன்னாளை திருந்து அமளி சேர்த்தி மைவரை நாடானை வரவு விளக்கியது. இருபத்தி இரண்டு
ஆற்றா
ஆற்றாதுரைத்தல். பைவாய் அரவு அறை அம்பலத்து எம்பிரான் பைங்கயிலை செவ்வாய் கருங்கண் பெரும்பனைத்தோள் சிற்றிடை கொடியை மொய்வார் கமலத்து முற்றிழை இன்று என் முன்னை தவத்தால் இவ்வாறு இருக்கும் என்றே நிற்பது என்றும் என் இன்னுயிரே.
செவ்வாய்
பைவாய் அரவு அறை அம்பலத்து எம்பிரான் பைங்கயிலை செவ்வாய் கருங்கண் பெரும்பனைத்தோள் சிற்றிடை கொடியை மொய்வார் கமல முற்றிழை இன்று என் முன்னை தவத்தால் இவ்வாறு இருக்கும் என்றே நிற்பது என்றும் என் இன்னுயிரே.
என்று
கொலு. வரைவு கடாய வாணுதல் தோழிக்கு அருவரை நாடான் ஆற்றாது உரைத்தது. திருச்சிற்றம்பலம். இந்த அருமையான திருக்கோவையை அனைவரும் பாடுங்க. கணவன் மனைவிக்குள்ள என்ன ஒரு சண்டை இருந்தாலும் அதெல்லாம் மறந்து சிவபெருமானுடைய திருவருள் கிடைக்கும். ஏன்னா இந்த திருக்கோவையார் அவருக்கு ரொம்ப பிடிச்சமானது. மாணிக்க வாசகரை பாடுன்னு அவரே கேட்டார் இல்லையா? இந்த திருக்கோவையை பாடும்போதெல்லாம் தினம் ஒவ்வொரு அற்புதம் நடக்கும். நான் என்னைக்கெல்லாம் பாடுனோ அன்னைக்கு சந்தோஷமாக இருக்கும். நான் சும்மா இருக்கும்போதும் இதை பாடுவேன், திருக்கோவையை பாடுவேன். ஏதாவது நடக்காத விஷயம் இருந்துன்னா அன்றைக்கி திருக்கோவை பாட்டு போனால் சக்ஸஸ் ஆகிடும். ஆகையினால திருக்கோவையை அனைவரும் பாடுங்க. இது மாணிக்கவாசகர் அருளி செய்த எட்டு திருக்கோவையார் பதினான்கு இறவுக்குறி. அதில் இருபதாவது பாடல்லேருந்து இப்போ நம்ம பாடியிருக்கோம். மூன்று பாடல்களை பாடியிருக்கோம். இதையெல்லாம் கேட்டு உங்களுடைய பொன்னான கையால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. திருச்சிற்றம்பலம். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு அனைவருக்கும் சொல்லுங்க. திருவாசகம் என்னும் தேனுக்கு தான் அந்த தேனை பாடின வாயால் திருக்கோவையாரும் பாடியிருக்காரு நம்ம மாணிக்கவாசகர். இதையெல்லாம் நாம் பருகுவோம். குரலில் வரா மாதிரி அன்பும் அரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதுன்னுவார். அந்த மாதிரி திருக்கோவையை பாடினோம்னா நம்ம வீடு அந்த மாதிரி ஒரு சுமூகமான நிலைக்கு வரும். பாடுங்க, பாடி சிவபெருமானுடைய தில்லை நடராஜனுடைய திருவருளை பெறுங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் திருவடிகளே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.